நாம இன்னைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கண்டுபிடிப்பை பத்தி தான் பார்க்கப் போறோம். அது நம்ம தமிழ்நாட்டிலேயே நடந்ததுங்க. டைனோசர் புதைப்படிவங்கள் மற்றும் முட்டைகள். நம்ம தமிழ்நாட்டில், குறிப்பாக அரியலூர் மாவட்டம், புவியியல் ஆய்வாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய புதையல் பெட்டி. ஏன்னா இங்க டைனோசர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்களும் அவற்றின் புதைப்படிவ முட்டைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது சுமார் அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது டைனோசர்கள் பூமியில் ஆட்சி செய்த கிரேடேசியஸ் காலம் வரை அரியலூரின் வரலாறு நீள்கிறது என்பதைக் காட்டுகிறது. ஒரு காலத்தில் இந்த அரியலூர் பகுதி கடலுக்கு அடியில் இருந்தது. அப்புறம் புவியியல் மாற்றங்களால கடல் உள்வாங்கி நிலப்பரப்பு உருவாகிச்சு. இந்த மாற்றங்கள்னால கடல்ல வாழ்ந்த பல உயிரினங்களோட புதைப்படிவங்கள் இங்க கிடைச்சிருக்கு. அதோட சேர்த்து ராட்சத டைனோசர்களோட தடயங்களும் இங்க இருக்குங்கிறதுதான் ஆச்சரியம். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அரியலூர் மாவட்டத்தின் செந்துறை கிராமத்துல ஒரு ஆற்றுப்படுகைக்கு அடியில நூற்றுக்கணக்கான டைனோசர் முட்டைகள் புதைப்படிவங்களா கண்டுபிடிக்கப்பட்டன. இது இந்தியாவிலேயே நடந்த ஒரு மிகப்பெரிய தொல்லுயிரியல் கண்டுபிடிப்பா கருதப்படுது. இந்த முட்டைகள் மாமிச உண்ணியான கார்னோசர் மற்றும் தாவர உண்ணியான சோரோபோட் வகையைச் சேர்ந்த டைனோசர்களுடையதா இருக்கலாம்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த முட்டைகள் ஒவ்வொன்றும் சுமார் பதிமூன்று முதல் இருபது சென்டிமீட்டர் விட்டம் கொண்டவையாக இருந்தன. அரியலூர் மாவட்டம் சதானூர் போன்ற இடங்களையும் பல மில்லியன் வருடங்கள் பழமையான கல் மரங்கள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களோட புதைப்படிவங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இது அரியலூரை ஒரு தொல்லுயிரியல் ஆராய்ச்சி பூங்கா நே சொல்லலாம். இந்த கண்டுபிடிப்புகள் ஒரு காலத்துல நம்ம தமிழ்நாட்டு மண்ணுல டைனோசர்கள் கம்பீரமா உலாவினதுக்கான உறுதியான சான்றுகள். இந்த அரியலூரில் கிடைத்த டைனோசர் புதைப்படிவங்கள் மற்றும் முட்டைகள் பற்றிய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம பூமி எவ்வளவோ மர்மங்களை இன்னும் தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்குங்கிறதை இது காட்டுது. இது போன்ற பல அறியப்படாத தகவல்களையும் மற்ற கதைகளையும் தெரிஞ்சுக்க எங்களுடைய Myth Meets You சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததற்கு நன்றி. அடுத்த மர்மத்தோடு உங்களைச் சந்திக்கிறேன்.